குருவே சரணம், குருவே துணை. ஓம் அண்ணனே சரணம், அண்ணன் சுவாமியே. குருவே சரணம், குருவே துணை. என்றும் எப்பொழுதும் குருவின் துணையுடன் எல்லோரும் நலம் பெற வாழ வேண்டும். ஓம் ஸ்ரீ அண்ணன் சுவாமிகள் மற்றும் விஷ்ணுமாயா சுவாமிகள் துணையுடன் இன்று நாம் அண்ணன் சுவாமிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம், ஒரு கட்டாயத்தில் கூட நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று பல மக்கள் பல இடங்களுக்கும் பல கோயில்களுக்கும் பல பேர்களிடம் சென்று நம் வாழ்வு சிறக்க பல கேள்விகளை வைத்து கொண்டு தான் இருக்கின்றன. நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இந்த கலியுகத்தில் அண்ணன் சுவாமிகள் பல அற்புதங்களை புரிந்து கொண்டு தான் இருக்கிறார். இவர் காளியை வணங்கி ஒரு சித்த நிலைக்கு சென்று சித்த புருஷராக வாழ்ந்து இன்றும் சூட்சமமாக பல அற்புதங்களை செய்து கொண்டு தான் வருகிறார். இவர் திருவாரூர் மாவட்டம் திருநெல்லிக்காவல் அருகில் புதூர் கிராமம் என்ற இடத்தில் வாழ்ந்து இன்று சூட்சமமாக பல அற்புதங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். இவருடைய இடத்தில் தல விருட்சமாக அத்திமரம் உள்ளது. அங்கு உள்ள காளியின் பெயர் அத்திமர ஆட்சி. இன்றும் பல மக்கள் அங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றன. வாழ்வில் பல வளங்களை பெற்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த உண்மையை நான் பகிர்ந்து விட்டேன். அங்கு சென்று அவரை வணங்கி மனதார அண்ணன் சுவாமிகளே சரணம், குருவே சரணம், குருவே துணை என்று நீங்களும் அந்த பயனை பெற மனதார வேண்டுகிறேன். குருவை நினைத்து எப்பொழுதும் குருநாமம் சொல்லி வாழ்ந்து கொண்டு இருந்தாலே பலவித துயரங்களை நாம் ஒரு பஞ்சு போல் காற்றில் பறக்க விடலாம். குருவே சரணம், குருவே துணை.